இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித யோவான் கிறிசோஸ்தோம் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த யோவான் கிறிசோஸ்தோம்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஒரு சிறந்த மறைப்போதகர். மிக சிறந்த முறையில் கல்வி கற்று கடுமையான தவ வாழ்வை மேற்கொண்டு குருத்துவ பயிற்சி பெற்று குருவானார். மறைப்போதகராக பணியாற்றி ஏராளமான நன்மைகளை செய்தார். கிபி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கான்ஸ்டாண்டினோபிளுக்கு ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்பொறுப்பை மிக சிறப்பாக ஆற்றினார். பணிகளின் நடுவிலும் தவ வாழ்வை விடாமல் மேற்கொண்டார். குருக்களின் நடத்தையையும் மறைப்பணியாளர்களின் வாழ்வையும் அறநெறிப்படுத்த முயற்சி செய்தார். ஆனால் அரசர்களாலும் தனக்கு எதிராக செயல்படுபவர்களாலும் அதை நிறைவேற்ற முடியாமல் தவித்தார். இவர் நாட்டை விட்டு வெளியேற அரசர்களால் வலியுறுத்தப்பட்டார். இருப்பினும் அம்மக்களின் நடுவே அஞ்சா நெஞ்சுடன் பணியாற்றினார். தன் சொல் வன்மையால் பலரின் மனதில் இடம் பிடித்தார். ஆடம்பர வாழ்வில் இருந்து வெளியேறி ஏழை மக்களுக்கு பணி செய்து அரசர்களிடம் இருந்த செல்வங்களை ஏழை எளியவர்களுக்கு பகிர்ந்தளிக்க அழைப்பு விடுத்தார். இதனால் வெறிகொண்ட அரசர்கள் அவரை நாடு கடத்தினர். ஆர்மீனியா நாட்டில் மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார். பின்னர் கருங்கடலின் தென்கிழக்கு பகுதிக்கு மீண்டும் நாடு கடத்தப்பட்டார். அங்கு தனது தவ வாழ்வின் காரணமாக மிகவும் நலிவுற்று உடல் நலம் குன்றி ஒன்றும் செய்ய இயலாதவராய் அங்கேயே இறந்தார். இவ்வாறு அஞ்சா நெஞ்சுடன் நற்செய்தியை அநேக மக்களுக்கு எடுத்துரைத்து தவ வாழ்வை வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நாமும் ஜெபதவம் செய்து நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.